V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் V M I A S academy. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய கவிதை பேழையில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகளை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய எல்லா கவிதை பேழை, உரைநடை, துணை பாடத்தில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதை பார்த்துருங்க. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவிதை பேழையில் இருக்கக்கூடிய இரண்டாவது காணி நிலம் அந்த செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். ஆப்ஷன் ஏ சரியான பதில். பாரதியார் தான் இதில் வந்து சரியான பதில். இதுக்கு முன்னாடி நம்ம போன ஆறாவது இயல்ல பாரதிதாசனோடது பார்த்துருக்கோம். இன்பத்தமிழ் பாரதிதாசனோடது, தமிழ்க்கும்மி பெருஞ்சித்திரனாரோடது, சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். இவங்க நாலு பேரையுமே நம்ம பார்த்துருக்கோம். பாரதியார் வந்து காணி நிலம், பாரதிதாசன் இன்பத்தமிழ், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், பெருஞ்சித்திரனாருடைய தமிழ்க்கும்மி பார்த்துருக்கோம். அடுத்த கேள்வி, பொறுத்துக பொருள் தருக மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். காணி நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம்னா உள்ளம். நேர் நேராவே சரியான பதில்கள் இருக்கு. ஆப்ஷன் ஏ சரியான பதில். ஒன்று இரண்டு மூணு. காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம்னா உள்ளம். மூன்றாவது கேள்வி, இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். இதுல நாமக்கல் கவிஞர் கொடுத்திருக்காங்க இல்லையா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், அவர் தான் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது திருவிக்கா, நம்மளுக்கு தெரியும், திருவி கல்யாண சுந்தரனார், தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர். பாரதிதாசன், ஆஹ் நம்ம இதுக்கு முன்னாடியே படிச்சிருக்கோம் பாரதிதாசனை பத்தி. கனக சுப்புரத்தினம், பாரதிதாசன் அதெல்லாம் தெரியும் நம்மளுக்கு. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் இந்த கேள்விக்கு பதில் பாரதியார். இருவ ஆஹ் அடுத்த கேள்வி, பாரதியாரின் இயற்பெயர் என்ன? பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். அப்ப சுப்புரத்தினம் அப்படின்றது பாரதிதாசனின் இயற்பெயர். கனக சுப்புரத்தினம் அப்படின்றது பாரதிதாசனின் இயற்பெயர். துரைமாணிக்கம் அப்படின்றது பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். துரைமாணிக்கம் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். துரைராசு அப்படின்றது முடியரசன், முடியரசன் கவிஞர் முடியரசனின் இயற்பெயர் தான் துரைராசு அப்படின்றது. அடுத்த கேள்வி, பாரதியாருக்கு எட்டயபுர மன்னர் டேஷ் என்ற பட்டம் வழங்கி நிரு சிறப்பித்தார். பாரதியாருக்கு எட்டயபுர மன்னர் பாரதி என்ற சிறப்பு பட்டம் வழங்கினார். அதாவது ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யார்? மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும், அதாவது தன்னுடைய பாடல்கள்ல புரட்சி நிறைந்த கருத்துக்கள் வச்சு பாடின ஒருத்தர் தான் பாரதியார். அதாவது நம்மளுடைய சுதந்திர போராட்டத்துல மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் ஆப்ஷன் ஏ பாரதியார் என்பது சரியான பதில். அடுத்தது கூற்று கூற்று ஒன்று, பாரதியார் நம் கவிதையின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். பாரதியார் தம் கவிதையின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். கூற்று இரண்டு, இவர் நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் மிக்க பாடல்களை படைத்துள்ளார். இவர் நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் மிக்க பாடல்களை படைத்துள்ளார். கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே சரியானதுதான். அது நம்ம சொன்னோம் இல்லையா, புரட்சி தன்னுடைய விடுதலை போராட்டத்தில் தன்னுடைய பாடல்களின் மூலம் விடுதலை உணர்வை ஊட்டியவர் இவர். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, பாரதியார் இயற்றிய நூல்களில் தவறானவை எது? பாரதியார் இயற்றிய நூல்கள் அப்ப என்னென்னு பார்க்கணும். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இதெல்லாமே வந்து பாரதியார் இயற்றியது தான். அழகின் சிரிப்பு எல்லாம் வந்து பாரதிதாசன் இயற்றியது. அழகின் சிரிப்பு தான் இப்போ இதுல தவறானது. ஆப்ஷன் டி என்பது பாரதியார் இயற்றிய நூல் கிடையாது அழகின் சிரிப்பு அப்படின்றது. அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு அதெல்லாம் பாரதிதாசன் இயற்றியது. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டெல்லாம் பாரதியார் இயற்றிய நூல்கள். அடுத்த கேள்வி, கிணறு என்பதை குறிக்கும் சொல். கிணறு என்பது கேணி என்று பொருள் தரும். கிணறு என்பதை குறிக்கும் சொல் ஆப்ஷன் பி கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். மாடங்கள் என்பது மாளிகையின் அடுக்குகள் அப்படின்னு பொருள்படும்.
பனிரெண்டாவது கேள்வி, நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் சி நன்மை பிளஸ் மாடங்கள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை பிளஸ் மாடங்கள்.
நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் பிளஸ் இடையே. ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் பிளஸ் இடையே. முத்து பிளஸ் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். ஆப்ஷன் டி சரியான பதில். நடுவில் வந்து இச்சு புணரும், அதனால முத்துச்சுடர். அடுத்த கேள்வி, நிலா பிளஸ் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது நில ஒளி. நில ஒளி என்பது சரியான பதில். அடுத்தது பொறுத்துக. முத்துச்சுடர் போல என்ன இருந்துச்சு அப்படின்னா முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். முத்துச்சுடர் போல நிலா ஒளி ஆப்ஷன் அதாவது த்ரீ, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். மூன்று ஒன்று இரண்டு. முத்துச்சுடர் போல அவர் பாடியிருக்கிற இந்த பாடல்ல நிலா ஒளி வந்து முத்துச்சுடர் போல இருந்துச்சு, தூய நிறத்துல மாடங்கள் இருந்துச்சு, சித்தம் மகிழ்ந்திட தென்றல் காத்து வீசு வீசுனுச்சு அப்படின்னு பாடியிருப்பார். இது இந்த காணி நிலத்தினுடைய வினா தொகுப்புகள். அடுத்து இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். நன்றி.